வணக்கம், Akshaya Organic. இப்போ நம்ம பார்த்துருக்க இந்த தென்னந்தோப்பு காட்டம்பட்டி, பொள்ளாச்சியிலேருந்து பல்லடம் போகிற ரோட்டில் இருக்கிற பிளேஸு. மிஸ்டர் சேகர் அவங்களுடைய தோப்பு. ஏறக்குறைய 600 மரங்கள் இருக்குது. இந்த 600 மரங்களுக்குமே பார்த்திங்கன்னா நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற ப்ராடக்ட் தான் ஏறக்குறைய ஒரு 3.5 ஆண்டுகளுக்கு மேலே பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. நல்ல காய்ப்பு திறன் அதிகமாக இருக்குது. பாலை கொட்டுறது, அதாவது பாலை கொட்டுறதுன்னா கருகி போய் கொட்டுறது, பிஞ்சு கொட்டுறது, பூக்கள் கொட்டுறது. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கைக்கு அடக்கமாகி காய் கொட்டுறது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் இருக்கிறதுனால மைக்ரோ நியூட்ரியன் வந்து வேர் வழியாக கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போது மூன்றாவது முறையாக அந்த தோப்பில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா தொழு உரங்கள் மட்டுமே பயன்படுத்திட்டு கூட பார்த்திங்கன்னா அவங்க நாட்டுக்கோழி பண்ணை வச்சுருக்கிறாங்க. அதிலிருந்து வரக்கூடிய கழிவுகளையும் அதாவது ஒரு 6 மாதம் மக்க வச்சு எடுத்து போட்டுட்டு நம்ம கொடுக்கக்கூடிய அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, இந்த மாதிரி உயிர் வடிவிலான உரங்கள், அதை கரைச்சி எடுத்துக்கக்கூடிய உரங்கள், சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா வேர் வளர்ச்சிக்கும், ஃபங்கல் வைரல் வராமல் இருக்கிறதுக்காகவும், இந்த பழுப்பு நோய் வராமல் இருக்கிறதுக்காகவும் கொடுத்துட்ருக்குறோம். இப்போ வந்து கொஞ்சம் பூஸ்ட் அதிகப்படுத்திக்கணும். இந்த குறும்பை கொட்டுறது என்னவே நம்ம பேரூட்ட சத்துக்கள் கொடுத்தாலும் நுண்ணூட்ட சத்து, அதாவது இரண்டாம் நிலை நுண்ணூட்டங்கள் மைக்ரோ நியூட்ரியன் பற்றாக்குறை இருக்கிறதுனால அதை நிவர்த்தி பண்ணுறதுக்காக இன்றைக்கி ரூட் ஃபீடிங் பண்ணிகிட்ருக்குறோம். உங்களுக்கு இது சார்ந்து எந்த தகவல் தேவைனாலும் மேலே தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம தென்னைக்கு பயன்படுத்தினா என்னென்ன பெனிஃபிட் அப்படிங்கிற அந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு நம்ம வந்து ஒரு எக்ஸ்பர்ட்டான ஆட்கள் வச்சு தான் பண்ணி கொடுப்போம். பொதுவாக நம்ம போகிற தோப்புக்குள்ளே நிறைய இடங்கள்ல பார்த்திங்கன்னா இந்த குறும்பை கொட்டுறது அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த குறும்பை கொட்டுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன சைஸில் குறும்பு கொட்டுறதுங்கிறது அது உங்களுக்கு தண்ணி மிக அருகில் பாய்ச்சறதுனாலையும் அந்த மாதிரி குறும்பு கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நிறைய கொட்டுது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கைக்கு அடக்கமான சைஸுக்கு வந்து கொட்டுது, இந்த மாதிரி பெரிய காயாயும் தள்ளுது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னா கட்டாயம் போரான் பற்றாக்குறை இருக்கும். ஒரு மரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 20 கிராம் வரைக்கும் போரான் வந்து நம்ம போரான் வந்து ஏறக்குறைய பார்த்திங்கன்னா பற்றாக்குறை இருக்கும்போது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் நிறைய இருக்குது. காய் வெடிக்கிறது, அதாவது இது மட்டும் இல்லாமல் எல்லா காய்கறி பயிர்லேயாகட்டும் காய் வெடிக்கிறது, அப்படியே வெம்பி போகிறது, அது வந்து பார்த்திங்கன்னா பூ அதிகமாக கொட்டுறது, இந்த மாதிரி தொந்தரவுங்களும் போரான் பற்றாக்குறையினால் இருக்கும். தென்னைக்கு பார்த்திங்கன்னா கட்டாயம் போரான் சத்துக்கள் அவசியம். அனைத்து காய்கறி பயிருக்குமே பார்த்திங்கன்னா போரான் சத்துங்கிறது மிக அவசியமாக இருக்குது. பார்த்திங்கன்னா இதில் பரவலாக அந்த காய் கீழே தள்ளுறதுங்கிறது இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ மைக்ரோநியூட்ரியன் கொடுத்துட்டு ஒரு 30 நாள் கழித்து போரான் வந்து பவுட்ரு ஃபார்மில் தான் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா 2 லிட்டர் தண்ணிக்கு 20 கிராம், அதாவது 1 கிராம் சாரி 10 கிராம் 1 லிட்டர் தண்ணி, ஒரு மரத்துக்கு 20 கிராம் தேவைப்படும். வருடத்துக்கு ஒரு 2 முறை கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஒரு 2 டைம் கொடுத்தா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறையா குறும்பை கொட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா போரான் பற்றாக்குறை நம்ம சொன்ன மாதிரி இருக்கும். இது ரூட் ஃபீடிங் பண்ணிட்டு போயிருக்காங்க. இப்போ தான் முன்னாடி போயிட்டுருக்காங்க, நம்ம பின்னாடி வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். இந்த மாதிரி காய்கள் கொட்டுறது பார்த்திங்கன்னா பன்னி உரிச்சு போட்டிருக்கு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா போரான் பற்றாக்குறையை நம்ம நிவர்த்தி பண்ணுறதுக்கும் போரானும் கொடுக்குறோம். ப்ளஸ் மைக்ரோநியூட்ரியன் நீங்கள் வந்து என்ன ரசாயன உரங்கள் கொடுத்தாலுமே அதை வந்து முழுமையாக கம்போஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய அளவில் மண்ணில் நுண்ணுயிர்கள் பற்றாக்குறை இருக்கும். அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய நுண்ணுயிர் பேஸில் இருக்கக்கூடிய லிக்விட் பேஸில் இருக்கக்கூடிய உரங்கள் சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா, வெரிடி, வேம் இந்த மாதிரி எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்குறோம். விவசாயிகளுக்கு என்ன மாதிரி அந்த சூழ்நிலைக்கு தேவையோ எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்குறோம். முழுமையாக இயற்கை விவசாயம் மட்டுமே பண்ணிக்கலாம் அப்படின்னாலும் அதை நம்ம பண்ணி கொடுக்க தயாராக இருக்கிறோம். அல்லது ஒரு 50% இது அது கலந்து கொஞ்சம் எங்கள் ஸ்டைலுக்கும் வேணுங்கிற மாதிரி பண்ணி கொடுங்க அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கட்டாயம் ரிசல்ட்டு 100% வரணும், அதுதான் நம்மளுடைய நோக்கம். விவசாயிகள் என்ன செலவு பண்ணுறாங்களோ அதுக்கு துளி அளவு கூட வேஸ்ட் இல்லாமல் ரிசல்ட் அவங்களுக்கு கொடுக்கணும். ஒரு முறை நம்ம கான்டாக்ட் பண்ணி கொடுக்குற ஒரு ஃபார்மர் தொடர்ந்து நம்ம கூடயே ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லா விதமான விவசாயிகளுக்கு தேவையான எல்லா விதமான ஒரு ப்ராடக்ட்டும் நம்ம வந்து எடுத்து பண்ணிகிட்ருக்குறோம். ரூட் ஃபீடிங் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி பண்ணையை வச்சுருக்குறாங்க. இந்த நாட்டுக்கோழி பண்ணைக்குமே கூட பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை கிழிசல் வராமல் இருக்கிறக்காகவும் விரைவாக அதனுடைய பருவத்துக்கு வெயிட்டுக்கு வர்றக்காக பார்த்திங்கன்னா பெட்வெட் அப்படிங்கிற சப்ளிமெண்ட்டும் பார்த்திங்கன்னா பவுடர் கேட்டகரியில் இருக்குது. ஒரு கோழிக்கு மேக்ஸிமம் குஞ்சிலிருந்து அது வளர்ந்து போக பருவம் வரைக்கும் ஒரு 5 கிராம் டோட்டலாக அவங்க கொடுக்கக்கூடிய உணவில் கலந்து ஒரு 2 கிராம் அந்த அளவு கொடுத்தாலே பார்த்தோம்னா உங்களுக்கு 2 to 5 gram maximum கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதனுடைய இறப்பு விகிதம் குறையிறதும் ப்ளஸ் பார்த்திங்கன்னா அது ஈல்டுக்கு வர்றது, அந்த வெயிட் வர்றதெல்லாம் அட்வான்ஸாக வர்றது நம்ம வந்து கண் கூட பார்த்துருக்கோம். ஏறக்குறைய ஒரு 3 ஆண்டுகளுக்கு மேலே அந்த கோழிக்கு உண்டான சப்ளிமெண்ட்டும் கொடுத்துட்ருக்குறாங்க. என்ன தீவனம் கொடுக்குறாங்களோ அந்த தீவனத்துலேயே கலந்து கொடுத்துருவாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் டு ஒரு நாள், அதாவது குறைஞ்சபட்சம் 3 to 4 நாட்கள் அவங்க கொடுக்குறாங்க. டெய்லியும் கொடுக்கணும் அப்படிங்கிறதில்ல, வாரத்துக்கு ஒரு 3 to 4 நாட்கள் கொடுத்தாலுமே கூட அந்த கோழியினுடைய வெள்ளைக்கழிசல் நோயை கட்டுப்படுத்துறதும் இறப்பு விகிதத்தை கட்டுப்படுத்துறது, முன்னாடியே வெயிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அந்த உண்டான வெயிட்டை வந்து கூடுறது, இயற்கையான முறையில் அது செரிமானம் செய்து அதிகப்படியான உணவு எடுத்தாலும் அதுக்கு உண்டான வெயிட் கொடுக்கக்கூடிய வகையில் அந்த ஃபுட் சப்ளிமெண்ட்டுங்கிறது இருக்குது. எல்லாம் மூலிகைகளான துணை உணவு தான் நம்ம கொடுக்குறது. பார்த்திங்கன்னா ரூட் ஃபீடிங் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த குறும்பு கொட்டுறதுங்கிறது நிறைய கீழே இருக்குது. இதுக்காக தான் ரூட் ஃபீடிங் பண்ணுறோம். ப்ளஸ் பார்த்திங்கன்னா போரானும் கொடுக்க போகிறோம். மரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா காய்ப்பு நல்லா இருக்குது. குறும்பு கொட்டுறது மட்டும் இருக்குது. எனக்கு ஏறக்குறைய பார்த்திங்கன்னா ஒரு 3.5 ஆண்டுகளுக்கு மேலேயே நம்ம ப்ராடக்ட்டு நம்ம கொடுக்குற ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கனால பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வெள்ளை தாக்கமோ மட்டப்பழுப்போ மட்டை சடிச்சலுங்கிறது அதிகப்படியான ஒரு தாக்கம் இல்லை. காய்ப்பு நல்லாவே இருந்துகிட்ருக்கு. ஆனால் வழக்கமாக அவங்க சொல்கிற ஸ்டேஜில் சொல்கிற டைமில் அவங்க பண்ணிகிட்ருக்கிறதுனால பார்த்திங்கன்னா எல்லாமே அவங்களுக்கு நிறைவாக இருக்குது.